Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. முன்னொரு காலத்தில் மல்லிகா அப்படிங்கிற ஒரு பெண்மணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய தாய் தந்தை எல்லாமே அவங்களுடைய பதினேழு வயசுல இறக்குறாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்க உறவினரான அத்தை வீட்டில் போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அத்தை வீட்டில் அவங்க தங்கியிருக்கும் போது அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அத்தை கணவரால் நிறைய தொல்லைகள் ஏற்படுது. அத்தைக்கும் குழந்தை இல்லாததால இந்த பெண்மணியை நம்ம மகளா வளர்த்தி திருமணம் செய்து கொடுத்து அழகு பார்க்கலான்னு அவங்க அத்தை ஆசைப்படுறாங்க. தன்னுடன் பிறந்த சகோதரனின் மகள் நம்ம மகளா கிடைச்சிருக்கிறதுக்கு நம்மளுடைய பாக்கியம்னு சொல்லி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ அன்பும் பாசமும் வச்சிருக்கிற அத்தை கிட்ட இப்படி ஒரு விஷயம் நடக்குது. நம்மளை வந்து ரொம்ப துன்புறுத்துறாரு அத்தை வீட்டுக்காரரு, அதாவது மாமா நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. இந்த விஷயத்த நம்ம வந்து அத்தை கிட்ட சொன்னோம்னா அவங்க வாழ்க்கையும் கஷ்டத்துக்கும் கேள்விக்குறிக்காகும். ஆனால் நாமும் அத்தையை விட்டு போனால் அத்தை மனசு ரொம்ப நொறுங்கி போயிடும். அத்தை மனதளவில் ரொம்ப காயப்படுவாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, நம்ம என்ன பண்ணி இதுலேருந்து மீண்டு வரப்போகிறோம் அப்படின்னு தெரியாமல் அவங்க குழம்பி போயிருக்காங்க. காட்டு வேலைக்கு போகிறதும் அத்தையும் மருமகளும் காட்டு வேலைக்கு போய் சம்பாரித்து ஏதோ வீட்டில் உண்டானதை வச்சு வாழ்க்கையை சந்தோஷமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திலிருந்து மீண்டு வரணும், மாமா கிட்ட இருந்து தப்பிச்சு வரணும், அத்தைக்கு எந்த ஒரு துன்பமும் வந்துடக்கூடாது, துயரமும் வந்துடக்கூடாது. நமக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரே உறவு நம்ம அத்தை மட்டும்தான். நம்ம அத்தையை எப்படியாவது நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும், நாம இல்லைன்னா கூட நம்ம அத்தை வாழ்ந்தாகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. பட் வந்து அத்தையை விட்டு போகவும் முடியாமல் இந்த ஒரு விஷயத்தை அத்தை கிட்ட பகிர்ந்துக்க முடியாமல் துடி துடிக்கிறாங்க. அப்போ தான் அந்த ஊருக்கு புதுசாக ஒரு ஒருத்தர் வேலை தேடி வராரு. அதாவது அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு வேலைக்கு வராரு. அவர் மல்லிகாவை பார்த்து ரொம்ப நாளாக பழக ஆரம்பிக்கிறாரு. மல்லிகா கிட்ட நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிக்கிறாரு. மல்லிகா தான் அந்த அவருக்கு வீடு பார்த்து அந்த வீட்டை க்ளீன் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ண சொல்லி அந்த ஊர் தலைவர் வந்து மல்லிகா கிட்ட பொறுப்பை படைச்சதுனால அடிக்கடி அவர் வீட்டுக்கு போய் வீட்டை சுத்தம் பண்ணுறதும் அவர்கிட்ட பேசுறதுமா இருந்த மல்லிகாவிற்கு அவர் மீது ஒரு காதல் வருது. இந்த காதல்னால நம்மளுடைய மாமா கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும், நம்ம அத்தைக்கும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த முடியும், நமக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அவங்கள காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய காதலை அவர்கிட்ட சொன்னால் அவர் ஏதாவது நினைச்சுப்பாரோ, அவங்க பெரிய ஆள், அவங்க நம்ம காதலை ஏற்றுப்பாங்களா, நம்ம யாரும் இல்லாதவங்க, நாம் எப்படி நம்மளுடைய காதலை அவங்கக்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு துடி துடிக்கிறாங்க. ஒரு நாள் வந்து சொல்லிடுவோம், அவர் ஏற்றுட்டாலும் சரி ஏற்றுக்கலைனாலும் சரி நம்மளுடைய காதலை அவர்கிட்ட பரிமாறிப்போம் அப்படின்னு சொல்லி வந்து காதலை போய் சொல்கிறாரு. அப்போ அவருக்கு அதிர்ச்சி ஏற்படுது. ஆனால் அவர் மனதிலையும் காதல் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் வெளிப்படுத்தலை.
காதல் எப்படியாவது சொல்லி ஆகணும் அப்படின்னு அவரும் துடிக்கிறாரு. நான் கொஞ்ச நாள் டைம் எடுத்து உனக்கு வந்து இந்த ஒரு பதிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மல்லிகாவை அனுப்பிச்சி வச்சிடறாரு. மல்லிகா போனதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யோசிச்சு ஆரம்பித்து அடுத்த நாள் மல்லிகா வரும்போது நானும் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க, பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துடைய போக்கும் சரியில்லை, இவங்க ரெண்டு பேர்த்தோட இதுவும் சரியில்லை அப்படிங்கிறதுனால அவங்க அத்தை கிட்ட போய் இந்த விஷயத்தை ஊர் மக்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அத்தை மல்லிகாவை கூப்பிட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, உண்மையிலேயே நான் காதலிக்கிறேன், இவரை தான் காதலிக்கிறேன், இவரோட தான் வாழ்வேன், இவரை தான் திருமணம் செஞ்சுக்கணுங்கிற எண்ணம் என் மனசில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அத்தை சொன்ன விஷயம், அவர் யாருன்னே தெரியாது, அவர் குடும்பம் இருக்கா, அவருக்கு குழந்தைகள் இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சா, எதுவுமே தெரியாமல் நீ எப்படி அவரை காதலிக்கலாம்? உன்னுடைய காதல் பொய்யான காதலாக மாறாதா? உன்னுடைய காதல் பிரச்சனையில கொண்டு போய் விடாதா? கொஞ்சம் யோசிச்சு பாரு மல்லிகா. அவரை பற்றி ஃபர்ஸ்ட்டு நம்ம விசாரிப்போம். அவர் யார், என்ன விவரம், அவர் எங்கிருந்து வந்திருக்கார் அப்படிங்கிற தகவல் எல்லாமே நமக்கு தெரியணும். அவங்க குடும்பத்தாரை நம்ம சந்திக்கணும், பேசணும். யாருமே இல்லை, நீ ஒரு அனாதை, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் அத்தை நான் இருக்கேன், உனக்கு நல்லபடியாக செஞ்சு நல்லபடியாக திருமணம் முடிக்கணும் தான் என்னுடைய ஆசை. நீ தவறி போய் எங்காவது விழுந்துராத, எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான், உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மல்லிகா இதையும் யோசிக்கணுமே, நம்ம அவசரப்பட்டமான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தா நம்மளுடைய மாமா கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சாகணும், இதையும் யோசிக்கணும், அதையும் யோசிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதிலிருந்து எப்படி மீண்டு வர போகிறோம், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மீட்டெடுக்க போகிறோம்னு புரியாமல் மல்லிகா தவிச்சிட்டு இருக்காங்க. மல்லிகாவுடைய இந்த தவிப்பை பார்த்து அவங்க அத்தை சொல்கிறாங்க, வா நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறேன், அவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவருடைய பேர் சுரேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா போய் பேசுவோம். அவர் மனதார உன்னை ஏற்றுக்கிறனால அவர் குடும்பத்தை பற்றி விசாரித்து அவங்க குடும்பத்தை நம்ம போய் பார்த்து சம்மந்தம் பேசி முடிப்போம். அவங்க குடும்பத்தார் மனதார ஏற்றுக்கிட்டா உன்னை நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், திருமணம் பண்ணி வைக்கிற. அவங்க குடும்பத்தார் ஏற்றுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீ உன் மனசை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகாவும் போகிறாங்க. போய் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசும்பொழுது அவர் சொன்ன விஷயம், என்னுடைய கண்ணும் கருத்துமாக நான் வந்து என்னுடைய மல்லிகாவை பாதுகாப்பேன், நம்பி மல்லிகாவை எனக்கு நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் குடும்பத்தாரை நான் பார்க்கணும், அப்போ தான் மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. சரி அப்படின்னு சொல்லி இவங்களை அனுப்பிச்சி வச்சுறாரு. அனுப்பிச்சி வச்சுட்டு சுரேஷோட உண்மை முகத்தை சுரேஷை திரும்பி பார்க்குறாரு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷுக்கு திருமணம் நடந்து விவாகரத்தாகி மறுபடியும் ஒரு திருமணம் நடந்து இருக்குது, அவங்களுக்கு குழந்தையும் இருக்குது அப்படிங்கிறத சுரேஷ் நம்ம மறைச்சிட்டோமே, நம்மளுடைய காதல் கண்ணை மறைச்சிருச்சு, நம்மளுடைய பேராசையால் மல்லிகாவுக்கு நம்ம துரோகம் இழைக்கிறோமோ, நம்ம வந்து இவ்வளோ ஒரு ஆசையாக இவ்வளோ ஒரு தாய் தந்தை இல்லாத பிள்ளையை ஒரு அத்தையை எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, இவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணிடுவோமோ, வேண்டாம், நம்ம இந்த ஒரு விஷயத்தை பண்ணுனா நிச்சயம் வந்து நம்ம பேர் கெட்டு போயிடும். மல்லிகா அவங்க குடும்பத்தை பார்க்கணுங்கிறாங்க. ஒருவேளை மல்லிகா குடும்பத்தை பார்க்கலன்னு சொன்னால் மல்லிகாவை இங்கேயே திருமணம் பண்ணி மல்லிகா வீட்டிலேயே நம்ம வாழ்ந்துட்டுருக்கலாம். நம்ம ஊருக்கு போகிறப்ப அந்த மனைவியை பார்த்துட்டு பேசிட்டு போய் இருந்துட்டு வந்துடலாம். பட் வந்து எங்கள் குடும்பத்தில் ஏற்றுக்கல மல்லிகா, நம்ம திருமணம் செஞ்சுக்கலாமான்னு சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இல்லை வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறார். எதா இருந்தாலும் நம்ம யோசிச்சு முடிவெடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி தூங்க போயிடுறாரு. காலையில் எழுந்திரிச்சோடனே மல்லிகாவும் அவங்க அத்தையும் வர்றாங்க. என்ன முடிவு எடுத்தீங்க, உங்கள் குடும்பத்தார் சந்தித்து நாங்கள் பேச முடியுமா அப்படின்னு சொன்னோடனே, கொஞ்சம் பொறுங்க, நான் என் குடும்பத்துக்கிட்ட போய் பேசிட்டு அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி அப்படி தான் பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க மல்லிகா, அது வரைக்கும் நீ இவர்கிட்ட பேசாத பழகாத அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயம் அவங்க அத்தையோட கணவர் காதுக்கு போகுது. உடனே மல்லிகா நமக்கு இல்லாமல் போயிடுவாளோ, மல்லிகாவிடம் நம்ம எதிர்பார்த்த விஷயம் கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அத்தை தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நைட்டில் வந்து அவங்க அத்தை தூங்கிட்டு இருக்காங்க, மல்லிகாவும் தூங்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து தன்னுடைய மனைவி எழுப்பி, காட்டில் ஒரு முக்கியமான வேலை, அதற்காக பண்ணையார் வீட்டில் உன்னை வர சொன்னாங்க, இந்த நேரத்தில் வந்து நெல்லை விற்கணுமா, நாளைக்கு கண்டிப்பாக நெல்லை இது வந்து அரைச்சி ஆகணுமா, கண்டிப்பாக நெல்லை விற்க நீ வந்தே ஆகணும், காட்டில் வேலை, நெல் வேக வச்சுட்ருக்காங்க, விடிய விடிய நிறைய ஆட்கள்லாம் சேர்ந்து நாளைக்கு வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவிச்சிட்ருக்காங்க, உன்னை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே இருந்துக்கிட்டு இது என்ன புதுசாக இருக்குது, நான் இந்த டைம்லாம் அவங்க என்றைக்குமே என்னை கூப்பிட்டதில்லை அப்படிங்காட்டி இது ரொம்ப அர்ஜென்ட்டு, இது வந்து பண்ணையார் அவங்க மக வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதிர்ச்சி அடைஞ்சு அந்த ப அவங்களும் வந்து சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா கிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொன்னோன்னே மல்லிகா திணறாங்க, நானும் வர்றேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாமா சொல்கிறார், நீ எல்லாம் போகக்கூடாது, ஒரு வயசு பொண்ணை எப்படி அங்கே அனுப்புறது, இது வந்து உங்கள் அத்தை போகட்டும் அப்படின்னு சொல்லி அத்தை அனுப்புகிறாங்க. அப்புறம் அவங்க அத்தை வந்து சரி அப்படின்னு சொல்லி நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. என்னை கொண்டு நானும் போய் அத்தையை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி தூரம் போனவர் அவர் சொல்கிறார், சரி நீ நடந்து போ, அங்கே மல்லிகா தனியாக இருக்கா, மல்லிகாவுக்கு ஏதாவது ஒன்றுனா நமக்கு பெரிய பிரச்சனை ஆகி போயிடும், வயசு பொண்ணு தனியாக இருக்குது, நான் போய் பாதுகாப்பாக இருக்கேன், இனிமேட்டு நீ போ அப்படின்னு சொல்லி பாதி தூரம் போயிட்டு பாதி தூரம் அவங்கள நடந்து போக சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்த அவர் மல்லிகாவை வற்புறுத்த ஆரம்பிக்கிறார், துன்புறுத்த ஆரம்பிக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தாங்கி கொள்ள முடியாமல் மல்லிகா வந்து வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து அங்கே பக்கத்தில் இருக்கும் கிணற்றுல குதிச்சுறாங்க. இவங்க பண்ணையார் வீட்டில் போய் அவங்க அத்தை பார்க்குறாங்க, அங்கே யாருமே இல்லை. பண்ணையார்ட்ட அந்த டைமில் எழுப்பி கேட்டோன்னே பண்ணையார் திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதிர்ச்சி அடைந்து வீட்டுக்கு மறுபடியும் என்னன்னு தெரியலையே, இந்த ஆள் நம்மளை ஏமாற்றிட்டான், மல்லிகாவுக்கு ஏதாவது ஆபத்தோன்னு ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. ஓடி வந்து பார்த்தா இவர் கீழே கிடக்கிறாரு. மல்லிகா காணோம், ஆளை காணோம், எங்கே மல்லிகா எங்கே மல்லிகான்னு தெரியல, மல்லிகா வந்து யாரையோ கூட்டிகிட்டு ஓடிட்டா அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. அந்த வேலைக்கு வந்த பையன் கூட தான் ஓடி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்க அதிர்ச்சியாக இருந்து அந்த பையனை தேடி வர்றாங்க. அந்த பையன் அவங்களுடைய வீட்டில் இருக்காரு. இங்கே மல்லிகா வந்தாளா அப்படின்னா, மல்லிகா இங்கே வரலையே, என்னாச்சு மல்லிகா அப்படின்னு ஊரை தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் மல்லிகாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த கிணற்றை எட்டி பார்க்கும்போது மல்லிகா சடலமாக இருக்காங்க. அதிர்ச்சி அடைந்த அத்தை துடி துடிச்சு பதறி போய் தவிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் மல்லிகாவுடைய ஆத்மா ஆட்டம் ஆரம்பிக்குது. எல்லா சாஸ்திர சம்பிரதாயம் செஞ்சுட்டு அவங்க அத்தை அழுதுகிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் மல்லிகாவுடைய குரல் கேட்குது. இனி எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த நிலை ஏற்படக்கூடாது. பெண்ணா பிறந்த பாவத்தால் பல துன்பங்களை அனுபவிக்கணுமா? பெண்ணா பிறந்தது தவறா? பெண்ணா பிறந்தது பாவமா? எதுக்கு இந்த ஒரு சூழ்நிலை? பெண்களுக்கு ஏன் கடவுள் இப்படி ஒரு சூழ்நிலையை வைக்கிறார் அப்படிங்கிற குரல் கேட்குது. அவங்க அத்தை மல்லிகா குரல் கேட்குது கேட்குதுன்னு எந்திரிச்சு வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்டை சுற்றி கொலுசு சத்தம் நடமாட ஆரம்பிக்குது. மல்லிகாவுடைய ஆட்டம் ஆரம்பமாகுது.
நாளடைவில் மல்லிகா வந்து அவங்க மாமாவை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அவரை நிம்மதியாக வாழ விடல மல்லிகா. பின்தொடர்ந்து போய் அவங்க மாமாவை எப்படியாவது இந்த ஆளை உயிரோட விடக்கூடாது, நம்ம அத்தைக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வர ஆரம்பிக்கிறாங்க. அதிர்ச்சி அடைந்த அவங்க மாமா இதிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஒரு மந்திரவாதியை தேடி போகிறாரு. தாயத்து மந்திரம் என்னென்னமோ கட்டிட்டு வரார். ஆனால் மல்லிகாவுடைய ஆத்மா கிட்டேருந்து அவரால் தப்பிக்க முடியல. துர்மரணம் ஆத்மா அப்படிங்கிறதுனால ஆக்ரோஷமாகவும் கோபத்துடன் மல்லிகா ஆத்மா வலம் வர ஆரம்பிக்குது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் இதிலிருந்து வெளியே வந்தாகணும், மல்லிகா கிட்டேருந்து நம்ம தப்பிச்சாகணும் என்னென்னமோ பண்ண ஆரம்பிக்கிறார். முடியல. அவர் இரவில் தூங்கும்போது காலை ரெண்டையும் இழுத்து கீழே கட்டல்ல இருந்து கீழே போடுவதும் அவரை அழுத்துவதும் அவருக்கு நசுக்குவதுமாக மல்லிகாவுடைய ஆக்ரோஷமும் கோபமும் இருந்திருக்கு. இந்த ஆத்மா கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியாதா அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறார், கதற ஆரம்பிக்கிறாரு. பெண்களை சீரழிக்கும் ஒவ்வொரு ஆண்களுக்கும் நிச்சயம் வந்து பதில் கொடுக்கும், அது ஆன்மாவாகவே வந்து பதில் கொடுக்கும், விடமாட்டேன்டான்னு சொல்லி அவர் மேலே ஏறி நின்று ஆட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க மல்லிகா. கடைசியில் அவருடைய உயிரையும் பறிக்கிறாங்க. உயிரை பறிச்சோடனே அடுத்த கட்ட நடவடிக்கையாக மல்லிகா எடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, தன்னை காதலித்தவன் திருமணமாகியும் நம்மை திருமணமான விஷயத்தை நம்மக்கிட்ட மறைச்சு காதலித்தவன் இன்னும் எத்தனை பெண்களை ஏமாற்ற தயாராவான், அவனுடைய மனசாட்சி அவனை உறுத்தியதால் திருமணம் வரைக்கும் போகாமல் தப்பித்தோம், இருந்தாலும் இவன் வந்து நம்மளை ஏமாற்ற பார்த்துருக்கான், ஏதோ ஒரு இடத்துல ஏமாத்திருக்கான், அவனையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனையும் பின்தொடர ஆரம்பிக்குது ஆத்மா ஆட்டம் ஆரம்பம் இரண்டாம் பகுதியில். நன்றி, வணக்கம்.